ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான்மா பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி நம்ம வந்து பார்க்குறது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். தீபாவளி ஆஃபராக வந்து நம்ம போத்தீஸில் வந்து மரக்கன்றுகள் செடியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு போங்க. 500 ரூபாய்க்கு வாங்கினாலே நமக்கு ஒரு செடியும் எது நமக்கு மரமோ எது வேணுமோ மரக்கன்றும் எது வேணாலும் கொடுப்பாங்க. அது இல்லாமல் ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. 30% இருக்குது, பை ஒன் கெட் ஒன் இருக்குது. அதுவும் நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேறு சாரீ எடுங்க. நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நியூ மாடல் நிறைய வந்திருக்கு. நீ முடிஞ்சிருச்சு. நீ அடுத்த வாரத்தில் தீபாவளி வந்துடும். எல்லாம் புது மாடல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். இன்றைக்கி நான் காட்டுறதுமே வந்து உங்களுக்கு புது மாடல்மா. இது வந்து நல்லாவே மூவ் ஆகிட்டுருக்கு இந்த சாரீஸ் எல்லாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாஃப்ட் காட்டன் சொன்னாங்க. இந்த சாரீஸ் எல்லாமே தொட்டாலே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுமா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு ஒரு ஜரி பார்டர் கீழே கொடுத்துருக்காங்க. கலம்காரி பிரிண்ட். இது 995. இந்த இப்போ பார்த்துட்ருக்க சாரீ பார்த்திங்கன்னா 1500. இதுவுமே வந்து உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் தான். ஜரி பார்டர் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. இதெல்லாமே இப்போ நியூவாக வந்திருக்கிறது. நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குமா இந்த சாரீ. இது வந்து பார்டரில் பார்த்திங்கன்னா அதாவது யானை பொம்மை இருக்கும், சில இதில் வந்து மயில் பொம்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்டரில் வந்து டிசைன் வந்து மாறி மாறி வருது. கலர் காம்பினேஷன்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுமா. இது பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு யானை பொம்மை மாதிரி போட்டிருக்காங்க. இது பாருங்கள், நல்லா வந்து 1500 ரூபாய், 1575 ரூபாய். இதுவும் சாஃப்ட் காட்டன் தான். இதில் பாருங்கள், நல்லா வந்து பொம்மை போட்ட மாதிரி கலம்காரி பிரிண்ட்டு தான்மா உங்களுக்கு. உடம்பு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பூ போட்டிருக்கு, நல்லா ரோஸ் கலரில். பார்ட்ரு வந்து க்ரீன் கலர் பார்ட்ரு. இதுவுமே நல்லா வந்து மூவ் ஆகிட்டுருக்குது இந்த சாரீஸுமே. 1575. இது பார்த்தீங்கன்னா இது நல்லா சாஃப்டாக இருந்துச்சுமா. இது இந்த சாரீஸ் எல்லாம் கூட வந்து உங்களுக்கு சாஃப்ட் காட்டனோட சேர்ந்தது தான். இது பாருங்கள், நல்லா ஒரு ரெட்டில் வந்து பிளாக் கலரில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு மயில் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 995, 995, 975, 1500. இந்த இதுலேயே மாறி மாறி இருந்துச்சுமா சாரீஸ் எல்லாமே.
இது பார்த்திங்கன்னா 955. இது வந்து காதி சில்க்கு சொன்னாங்க இந்த சாரீ பேர். இதுவுமே நல்லா ஒரு ஜரி பார்டர் லைன் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சைடு உள்ளது எல்லாமே இந்த சாஃப்ட் காட்டன் காதி சில்க்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா காதி சில்க்குன்றோன்னா ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது நமக்கு. ரொம்ப நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பிளாக்ல ரெட்டு பாருங்கள், மேலே பாந்தினி டிசைன் மாதிரி இருக்குது, கீழே ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், நல்லா ஒரு எல்லோவில் வந்து பிளாக்கு. இதுவுமே உங்களுக்கு 895. ரெட்டு பாருங்கள், ரெட்டுக்குமே பிளாக்கு. நிறைய வந்து பிளாக் பார்டர் தாம்மா இந்த வாட்டி நிறைய வந்துருந்துச்சு. சாரீ கிளாத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீஸ் எல்லாம். இந்த சாரீ எல்லாம் வந்து உங்களுக்கு சிம்பிளாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. 975. வெயிட்டு கம்மியாக இருக்குது. இந்த வருஷம் இதெல்லாம் மாடல் சொன்னாங்க. நீங்கள் போயிட்டு பாருங்கள், நிறைய மாடல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த கீழே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே இருக்குது சாரீ செக்ஷனு. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே நீங்கள் போயிட்டு சாஃப்ட் காட்டன் அப்படின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து தருவாங்க. 975 இந்த சாரீஸ் எல்லாமே. இதில் கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. நல்லா ஒரு ப்ளூ கலரு. இது பாருங்கள், நல்லா ஒரு மஸ்டர்ட் கலரு. மஸ்டர்ட்லேயே கொஞ்சம் டார்க். இது பாருங்கள் பிங்க்கு. இது கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ஒரு லாவெண்டர், டார்க் லாவெண்டரில் உங்களுக்கு கீழே வந்து ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. இது பாருங்க, கொஞ்சம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பிங்க்கில். அவங்கள விரித்து காமிக்க சொல்லியிருக்கோம், அவங்க விரித்து காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். இது பல்லு கொஞ்சம் கிரேப் மெட்டீரியல் மாதிரி கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குமா. இது உடம்பு ஃபுல்லாகவே இந்த வந்து கொடி பூ போட்ட மாதிரி இருக்குது. ப்ளவுஸில் வந்து அந்த குட்டி குட்டி ஃப்ளவர் அது வந்து ப்ளவுஸில் வந்திருக்கு உங்களுக்கு. இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது 975 இந்த சாரியோட ரேட்டு. நிறைய பேர் ரேட்டு கேட்டு நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்க. மெதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நகர்த்தாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டெல்லாம் தெரியும். நான் எல்லாத்துக்குமே ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ரேட்டும் சொல்லிகிட்டு இருக்கேன், ரேட்டும் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு தெரியும். இது பார்த்திங்கன்னா 955. இதுவுமே உங்களுக்கு காதி சில்கோட சேர்ந்தது. இதுவுமே பாருங்கள், நல்லா கலம்காரி பிரிண்ட் போட்டிருக்காங்க.
பல்லு பாருங்கள், நல்லா கிராண்டாக மயில் போட்ட மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு பிங்க்கில் ஒயிட்டில் உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த பார்ட்ரு கலருக்கு ப்ளவுஸு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரியுமே. காதி சில்க்குன்னாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சிந்தட்டிக் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது. காட்டன் மாதிரி உங்களுக்கு தெரியலை. காதி காட்டன், காதி சில்க்கு அப்படி சொல்கிறாங்க இது பேர். சாரீ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. நல்லா ஒரு பிங்க், டார்க் பிங்க்கு, அதுலேயே பாருங்கள் ப்ளூ, ஆனந்தா ப்ளூவில் நேவி ப்ளூ வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதே தான் உங்களுக்கு கலங்காரி பிரிண்ட்லேயே உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு மஸ்டர்ட் கலரு, மஸ்டர்ட்லேயே வந்து ப்ளூ கலரு பார்ட்ரு. இது பாருங்கள், ப்ளூ கலருக்கு வந்து நல்லா ஒரு மெரூன் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இந்த எல்லாமே 955. அந்த மெரூன் கலர் பார்டருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பல்லு வந்துடும். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த காதி சில்கோட சேர்ந்தது. அதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த கலரும் காம்பினேஷனும் அந்த பூவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கட்டினாலும் உடம்புல வந்து நமக்கு வெயிட்டு கம்மியாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு நல்ல மடிப்பு வந்து நல்லா வரும். அந்த மாதிரி இருந்துச்சு கிளாத்து. காதி சில்க்கு கேட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்த டிசைன் பிடிச்சவங்க பேர் கேட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. இதெல்லாமே இந்த வருஷம் மாடல்னு சொன்னாங்க. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. நிறைய புது டிசைன்லாம் போட்டிருக்கேம்மா. பார்க்காதவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போய் பாருங்கள். நிறைய புது டிசைன் போட்டிருக்கேன். ஓகே, நன்றி, வணக்கம்.